கடவுள் டிவி நேயர்களுக்கு அஸ்ரோகே செய்யுங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் முப்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருடம் உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் மேஷம் முதல் மீனம் வரை அப்படின்றத பார்ப்போம் முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோல்சாரம்னு எடுத்தோமே ஆனால் காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாவது ராசியில் குரு பகவான் அதாவது ரிஷபத்தில் குரு மிதுனத்தில் செவ்வாய் கன்னியில் புதன் சூரியன் மற்றும் கேது துலாத்தில் சுக்கரன் கும்பத்தில் வக்ரம் பெற்ற சனி மீனத்தில் ராகு இந்த வாரம் வந்து சந்திரன் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திரன் மக நட்சத்திரம் சிம்ம ராசியிலிருந்து ரிச்சிக ராசி அனுஷ நட்சத்திரம் வரலும் போகிறார் அதாவது சிம்மம் கன்னி துலாம் ரிச்சிகம் நாலு ராசி கடந்து போகிறார் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தோமேனால் இந்த வாரத்தின் முதல் நாளான முப்பதாம் தேதி எண்ணிக்கை பிரதோஷம் பிரதோஷ விரதம் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் பிரதோஷ கால பூஜையை பார்க்கறது அதாவது சாயந்தரம் ஒரு அஞ்சே முக்கால்லேருந்து ஆறே கால் மணி வரலும் இருக்கக்கூடிய தீபாராதனை சிவன் கோவிலில் நந்தியின் பின்பக்கத்திலிருந்து நின்று நந்தியின் மூலியமாக பார்க்கறது ரொம்பவும் விசேஷம் இதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய வந்த எல்லா கஷ்டங்களும் தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதாவது கடன் வாங்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுறவாள்லாம் இந்த பிரதோஷ விரதத்தை இருக்கிறது கடைபிடிக்கிறது ரொம்பவும் விசேஷம் அதாவது பிரதோஷ விரதம் பிரதோஷ தண்ணிக்கு கார்த்தாலிருந்து குளிச்சுட்டு சாமிக்கு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாயந்தரம் இந்த பிரதோஷ தீபாராதனையை பார்த்துட்டு சிவன் கோவிலில் பார்த்தேன்னா மூணு தரம் பிரதக்ஷணம் வருவா அந்த பிரதக்ஷணத்தோடு சேர்ந்து போகிறது போயிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமாக பிரச்சனைகளும் உடல் நலத்தில் பிரச்சனைகள் இருந்ததுன்னா அதுவும் அதை தவிர வந்து கடன் பிரச்சனைகள் இருந்ததுன்னா அது எல்லாமே வந்து போகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அதனால் விரதம் இன்றைக்கி இருக்கிறது ரொம்பவும் நல்லது மகாலய அமாவாசை ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி மிகப்பெரிய விசேஷம் பித்திருக்களினுடைய தோஷங்கள் சாபங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதெல்லாம் நீங்கள் கூடிய விஷயம் பித்திருக்கள் தோஷங்களா சாபங்களான்ற ஒரு விஷயத்தை பற்றி பித்திருக்கள் சோ சோ தோஷங்களும் புரட்டாசி மாதமும் பித்திருக்கள் சோ தோஷங்களும்னு ஒரு ஆர்டிக்கல் போட்டிருக்கேன் ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸுக்கு அதிகம் பாருங்க இந்த வாரத்தில் பார்த்த மகாளய அமாவாசை பித்திருக்களுக்கு செய்ய வேண்டிய கைரிய கைங்கரியங்கள் செய்யணும் யார் யாரெல்லாம் எள்ளு வச்சு தர்ப்பணம் பண்ணலாமோ அவர்கள் பண்ணணும் அப்போ மூணு ஆறுகள் சேர்ற இடத்துல கூடுதுறையில் வந்து பண்ணக்கூடியது ரொம்பவும் விசேஷம் இல்லைன்னா ஆறு கிணறு இந்த மாதிரியான பூமியிலேருந்து சுரக்கக்கூடிய தண்ணி வர இடத்துல பண்ணுறது ரொம்பவும் விசேஷம் அதே மாதிரி அது இல்லாத பட்சத்தில் பித்திருக்களுக்கு பா இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கோவிலில் கொண்டு போய் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு தான தர்மங்கள் செய்கிறதும் ஏழை எளியவர்களுக்கு தான தரமங்கள் மிகவும் ஏற்றத்தை கொடுக்கும் இந்த வாரத்தில் அது ரொம்பவும் முக்கியமான விசேஷமான ஒன்று இதை கண்டிப்பாக பண்ணணும் எல்லோரும் வந்து பண்ணுறது ரொம்பவும் நல்லது தாய் தந்தையர் இல்லாதவர்கள் தந்தையர் இல்லாதவர்கள் கண்டிப்பாக பண்ணணும் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் நவராத்திரி ஆரம்பம் அதாவது அமாவாசைக்கு அடுத்த நாள்லேருந்து அமாவாசைக்கு அடுத்த நாள் பிரதமையிலிருந்து ஒம்போது நாட்கள் வந்து கண்டினியூஸாக வந்து நவராத்திரின்னு சொல்லுவோம் ஒம்போது இரவுகள் முதல் மூன்று நாள் துர்கைக்கும் அடுத்த மூன்று நாள் வந்து லக்ஷ்மிக்கும் அடுத்த மூன்று நாள் வந்து சரஸ்வதிக்கும் அப்படி மூன்று மூன்று நாட்களாக ஒதுக்கியிருக்கு முதல் மூன்று நாளான துர்கையினுடைய அம்சங்கள் எல்லாமே இந்த இது பண்ணுறது எல்லாமே வந்து இந்த நவராத்திரி ஆரம்பத்தில் பண்ணுவோம் இந்த வாரத்தில் பெரிய விசேஷம் இந்த நவராத்திரியும் மகாலயா அமாவாசை இது வாரமே ரொம்பவும் விசேஷமான வாரமாக இருக்குது இந்த வாரத்தில் ஆறாம் தேதி என்றைக்கு சதுர்த்தி இந்த சதுர்த்தி வந்து வளர்பிறை சதுர்த்தி அப்படின்றதுனால ஹர சதுர்த்தி எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் அதை வெற்றி கொள்ளக்கூடிய சதுர்த்தி பக்கத்தில் இருக்கிற விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு அங்கே உங்களால் முடிஞ்சது ஒரு தேங்காயை உடைச்சிட்டு தோப்புகரணம் போட்டு வாங்கும் அதன் மூலியமாக உங்களுக்கு வந்த வரக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளும் கண்டிப்பாக போகும் சரி இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டம ராசிகள் எந்தெந்த ராசிக்கு சந்திராஷ்டமம்னு பார்ப்போம் சந்திராஷ்டமம் வந்து இந்த வாரத்தில் மகரம் கும்பம் மேஷம் ஐ மீன் மீனம் மேஷம் இங்கே நான்கு ராசிகளுக்கும் இருக்குது அதாவது மகரம் கும்பம் மீனம் மேஷம் இந்த நான்கு ராசிகளுக்கும் இருக்குது சந்திராஷ்டமம்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் மறைய கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டிரமம்னு சொல்கிறோம் மதிகாரகன் மறை ம மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அதனால் முடிஞ்சவர்களும் இந்த காலகட்டத்தில் புதிய முடிவுகள் வேண்டாம் வெளியூர் முடிவான பிரயாணங்கள் வேண்டாம்னு சொல்கிறோம் தவிர வந்து இப்போ எந்த ஒரு முயற்சியும் இந்த காலகட்டத்தில் எடுக்க வேண்டாம் ஒருவேளை எடுக்க வேண்டிய கட்டாயம் இருந்தது நீங்கள் ஏற்கனவே சொல்லிட்டீங்க அந்த நாளில் பண்ணியே ஆகணுன்ற கட்டாயம் இருந்ததுனால் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் போய் ஒரு பால் ஒரு பசும்பால் ஒரு டம்ளர் கொடுத்துட்டு போங்கோ சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசிக்கா எப்படி இருக்குது முப்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலருந்து ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை எப்படி இருக்குன்னு பார்ப்போம் தனுசு மூலம் பூராடம் முத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் குரு பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்க இந்த வாரத்தில் பார்த்த இல்லையாடா உங்களுடைய ராசிக்கு பத்தாவணம் வலுப்பெற்று போயிருக்கு பத்தாம் இடத்தில் ஒம்பது பத்து அதிபதிகள் சேர்ந்திருக்கக்கூடிய காலகட்டம் ஒன்பதாம் அதிபதியான சூரியனும் பத்தாம் அதிபதியான புதன் ஆட்சி உச்ச மூல திரிகோணம் பெற்றிருக்கிறது பெரிய விசேஷம் பத்தாம் இடத்தில் ஒரு பா பாவியாவது இருக்கணும்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது மூன்று கிரகங்கள் அதுவும் ஒம்பது பத்து அதிபதிகள் பத்தாம் அதிபதி ஆட்சி உச்ச மூல திரிகோணம் வீட்டில் இருக்கிறது பெரிய விசேஷம் பார்ட்னர்ஷிப் வியாபாரத்தில் பெரிய ஏற்றம் கிடைக்கும் சொந்த தொழிலாக இருந்தால் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா புதிய கான்ட்ராக்டுகள் புதிய தொழில் மூலியமாக அதீத லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பொது காரியங்களுக்கு நிறைய செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஆன்மீக வழியில் நிறைய செலவு பண்ணக்கூடிய வாக்கியங்கள் உண்டு ஏன்னா பதினொன்றாம் அதிபதியும் பதினொன்றாம் இடத்தில் ஆட்சி பெற்றிருக்கிறது பெரிய விசேஷம் திருமணத்திற்கு இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக இரண்டாவது திருமணம் கைகூடக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த வாரத்தை பார்த்த இல்லைன்னா உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடம் வலுத்து இருக்குது இதன் மூலியமாக தொழில் அபிவிருத்தி பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும் மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரகதியில் இருக்க இருந்தாலும் சிறு சிறு தடங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உடல் நலத்தை கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துக்கணும் ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் மூலியமாக உடல் நலத்தில் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும் வயிறு சம்பந்தப்பட்ட சர்க்கரை சம்பந்தப்பட்ட கொழுப்பு சம்பந்தப்பட்ட நோய்கள் கொஞ்சம் அதிகமாகவே காணப்படும் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது சாப்பாட்டில் அதிக கட்டுப்பாடு தேவை கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது அதுவும் வந்து இந்த தனுசு ராசிக்காரர்களும் கொஞ்சம் சாப்பாடு பிரியராகவே இருப்பார்கள் அவர்களுக்கு கொஞ்சம் சாப்பாட்டில் கொஞ்சம் கட்டுப்பாடோடு இருக்கிறது ரொம்பவும் நல்லது உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவான் மூலியமாக தாயின் உடல்நிலை சற்று பின்னடை விருக்கும் இருந்தாலும் புதிய வீடு வாகனம் மனை இதெல்லாம் வாங்கக்கூடிய பாகியம் உண்டு புதிய கடன் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேனால் அதிவேகமாக செல்லக்கூடிய கிராமமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிற ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் பார்த்த இடையானால் உங்களுடைய ராசிக்கு பார்த்த ஒன்பதாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிற ஒன்பதாம் இடத்துல வந்து சந்திரன் போய் இருக்கிறது எட்டாம் அதிபரி ஒன்பதாம் இடத்துல இருந்து சனி பகவானால் பார்க்கப்படுறதுனால மறைந்த இருந்து திடீர் பொருள் உதவி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தந்தையின் மூலியமாக ஏற்றமான ஒரு நல்ல பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதாவது வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு மறைவு ஸ்தானங்களிலிருந்து திடீர் பணம் வர வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பார்த்த கிடையாதுனால் ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் அதாவது முப்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்தில் ஒன்றாம் தேதி மாலை ஒரு நாலரை மணி வரலும் இருக்கு அதற்கு பிறகு பத்தாம் இடம் போகிற நான்கு கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமே இருந்து ஒன்றாந்தேதி மாலை ஒரு நாலரைலேருந்து நாலாம் தேதி காலை ஒரு நாலரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் தொழிலில் அபிவிருத்தி அதிகமாக ஏற்படும் வெளிநாட்டிலிருந்து நல்ல ஒரு செய்தி வரும் அதை தவிர வந்து வெளிநாட்டு ஆர்டர்ஸ் எல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த தனுஷ் ராசிக்காரர்கள் அதுவும் அக்கௌண்டிங் சம்பந்தமா பேங்கிங் சம்பந்தமா இருக்கிறவர்கள் அதை தவிர வந்து டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும் அதை தவிர தங்க விற்பனை விற்பனை பார்த்தீங்களேன்னால் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக போகிறது இந்த வாரத்துல பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் போறார் பதினொன்றாம் இடத்துல சுக்ரனோட சேர்ந்து சந்திரன் இருக்கிறது பெரிய விசேஷம் எட்டாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல போய் இருக்கிறதுனால மறைந்த இடத்துலேருந்து திடீர் பொருள் உதவி வரும் இது வந்து நாலாம் தேதி கார்த்தாலேருந்து ஆறாம் தேதி மாலை ஒரு நாள் நாலரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது இந்த காலகட்டத்தில் பார்த்து இலையனால் திடீர் பண வரவு வரும் எல்லா விதமான ஏற்றங்களும் கிடைக்கும் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் கிடைக்கும் மேல் படிப்பு போகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் மேல் படிப்புக்குன்னு பார்த்துட்டு இருக்கிற அளவுக்கு நல்ல யூனிவர்சிட்டி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சந்திர பகவான் போடுற பன்னெண்டாம் இடத்துல சந்திர பகவான் குருவின் பார்வையில் இருக்கிறது பெருவிசேஷம் பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் குருவின் பார்வையில் இருக்கிற குருவின் பார்வையில் இருக்கிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையுது குரு யோகம் குரு மங்கள குரு சந்திர யோகம் கஜகேஸ்வரி யோகம் அமையக்கூடிய காலகட்டமாக அமையுது பன்னெண்டாம் இடத்துல எட்டாம் அதிபதி இருக்கிறதுனால அதுவும் அதீத சுபத்துவம் குருவின் பார்வையில் இருக்கிறதுனால வேலையின் நிமித்தமாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும் புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த வாரத்தில் உடல் நலத்தில் மட்டும் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கும் புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய சத்யநாராயண பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வாங்க நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக வரும் கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்